Non stop news தமிழில் இந்த வாரம் சினிமா திரையமச்சனில் நாம பார்க்க போகிற படம் ஸ்டார். ரைஸ் ஈஸ்ட் entertainment மற்றும் ஸ்ரீ பி வெங்கடேஸ்வரா சினிசித்ரா ஆகிய பட நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் PVSN Prashanth மற்றும் ஸ்ரீ பி நிதிஷாகர் தயாரிப்பில் இளன் இயக்கியிருக்கும் படம் ஸ்டார். கலை என்ற கதாபாத்திரத்தின் கவின் நடித்துள்ளார். திரைப்பட நடிகராக வேண்டும் என்ற லட்சியத்தில் இறுதி வரை போராடி ஜெயிப்பதின் கதைக்களமே ஸ்டார். நடிகராக வேண்டும் என்ற கனவோடு வருபவர் பாண்டியன் லாலை சந்திக்க முடியாமல் போக புகைப்பட கலைஞராக மாறி தன் குடும்பத்தை காப்பாற்றுகின்றார். மகன் கலை தன் தந்தையின் ஊக்குவிப்பு, படங்கள் பார்ப்பது, பள்ளி நிகழ்ச்சியில் நடிப்பது என்று தன் தந்தையின் வழியை பின்பற்றி நடிகராக வேண்டும் என்ற பெரிய லட்சியத்தோடு வளர்கின்றார். பள்ளி படிப்பை முடித்ததும் விஷ்காம் பயில நினைக்கும் பொழுது அம்மா கமலாவின் கண்டிப்பால் இன்ஜினியரிங் படிப்பை முடிக்கின்றார். ஆனாலும் அங்கே அவர் தனது நண்பர்கள் மற்றும் காதலி மீராவின் ஆதரவுடன் பிடித்த நடிப்பு, நடனம் என்று தன் இஷ்டப்படி வாழ்கின்றார். கல்லூரி படிப்பை முடித்த பின் மும்பையில் நடிப்பு பயிற்சியில் பயில விண்ணப்பித்து அங்கே சென்றாலும் அவரை தேர்ந்தெடுக்காமல் நிராகரிக்கப்படுகின்றார். அதன் பின் பல தடங்கல்கள் கடந்து நடிப்பு பயிற்சி முடித்து வீடு திரும்பிய பிறகு பெரிய இயக்குநரிடமிருந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. படப்பிடிப்பிற்காக காரில் பயணம் படும்போது பெரிய விபத்தில் சிக்கி சுயநினைவிழந்து பெரும் முயற்சியில் காப்பாற்றப்பட்டாலும் முகத்தில் பெரிய தழும்பு ஏற்பட்டு விடுகின்றது. இதனால் நடிகராக வேண்டும் என்ற கனவு சிதைந்து போக இந்த விரக்தியில் இருக்கும் பொழுது காதலி மீராவும் பிரிந்து போகின்றார். இந்நிலையில் கல்லூரி அலுமினி விழாவில் கலந்து கொள்ள செல்லும் பொழுது நடிகை சுரபி நட்பாக பழக இருவருக்கும் புரிதல் ஏற்படுகின்றது. அதன் பின் கலைக்கு ஆதரவாக இருக்கும் சுரபி மெல்ல மெல்ல கலையின் மனதில் மனமாற்றத்தை ஏற்பட செய்து திருமணம் செய்து கொள்கின்றார். ஒரு கட்டத்தில் பிடிக்காத வேலையும் செய்து கொண்டு குடும்பத்தை நடத்துகின்றார் கலை. ஆனால் தனக்குள்ளே இருக்கும் நடிப்பு ஆசை மாறாமல் இருக்க வாழ்க்கையின் பிடிப்பு இல்லாமல் போகின்றது. மனைவியை விட்டு பிரிந்து தன் லட்சியத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்றார். இறுதியில் கலை தன் லட்சிய கனவில் வெற்றி பெற்றாரா, சுரபியுடன் மீண்டும் சேர்ந்தாரா என்பதே படத்தின் மீதி கதை. கலையாக கவின் தன் கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடிப்பு, நடனம், சண்டை என்று நாயகனின் அத்தனை அம்சங்களையும் அழகாக வெளிப்படுத்தி அசாதாரணமாக வசீகரத்துடன் நடை, உடை, பாசனை, உச்சரிப்பு, கவலை, துக்கம், வருத்தம், மகிழ்ச்சி என்று உணர்ச்சிகளை மாணவ பருவம் முதல் இளைஞராக தன் லட்சியத்தை அடைவதை வரை இயல்பாக வெளிப்படுத்தி அசத்தியுள்ளார். இளம் தலைமுறையினரிடம் மனதில் சாக்லேட் பாயாக இடம் பிடித்துவிட்டார் கவின். பாண்டியனாக நடித்திருக்கும் லால் படத்திற்கு பெரிய வரப்பிரசாதம். தன்னுடைய அசாத்திய திறமையால் பாசமிகு தந்தையாக சாதாரண நடுத்தர மனிதரின் வாழ்க்கையை பிரதிபலித்து மகனின் உந்து சக்தியாக இறுதி வரை இருந்து படத்தின் உயிர் நாடியாக திகழ்கின்றார். 1989 காலகட்டத்தில் தொடங்கும் கதைக்களம். அதன் பின் கலையின் 16 ஆண்டுகள் வாழ்க்கை பயணத்தின் மேடு பள்ளங்களை விழாவாரியாக விரிப்பதில் ஒளிப்பதிவாளர் எழிலரசின் பங்கு பிரமிக்க வைக்கின்றது. ஒவ்வொரு காட்சியையும் மெய்மறக்க செய்து விடுகின்றது. படம் ஆரம்பத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் நல்ல நடிப்பின் மூலம் அதை மறக்கடிக்கலாம் என்று தந்தை மகனுக்கு அறிவுரை சொல்வது போல் தொடங்கும் கதைக்களத்தில் இறுதியில் அந்த அறிவுரை காட்சிகளாக விரியும் கிளைமேக்ஸ் காட்சி கைத்தட்டல் பெற்று வெற்றி வாகை சூடியிருக்கின்றார் இயக்குனர் இளன்.
முதல் பாதி நடிப்பு, ஆசை, படிப்பு, கல்லூரி வாழ்க்கை என்று ஜாலியாகவும் கலாட்டாவாகவும் தொடங்கி பின்னர் தன் முகத்தை பாதுகாத்து கொள்ள ஹெல்மெட், சண்டை, நடிப்பு பயிற்சி, போராட்டம், முகம் தெரியாத பாட்டியின் பாசக்குரல், பாட்டியின் இறப்பில் வரும் நல்ல செய்தியை குடும்ப உறுப்பினர்கள் காட்டும் மகிழ்ச்சிகரமான முகபாவனைகள், வேலைக்கான நேர்காணலில் வரும் அதிகாரியின் பாக்ஸராகும் லட்சியம், கோர விபத்தில் சிதைந்து போகும் கலையின் கனவு என்று முதல் பாதி ஒரு மாறுபட்ட கதையாகவும் இரண்டாம் பாதி குடும்ப வாழ்க்கை என்று வேறு விதமாக பயணிக்க கிளைமேக்ஸ் காட்சியில் தன் வாழ்நாள் லட்சியத்தை எட்டி பிடிக்கும் தருணத்தை அழகாக காட்சியாக விரிவித்து ஒரு ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் காட்சிகளிலும் படத்தில் தேர்ந்தெடுத்த நடிகர்கள், அழுத்தமான வசனங்கள், பெரிய நடிகனாகவதை யதார்த்தமாக வேறு கோணத்தில் காட்டியிருக்கும் இயக்குனர் இளனின் முயற்சிக்கு பாராட்டுக்கள்.